பிரதமரிடம் கேள்வி கேட்ட பொதுமகனால் யாழ் மக்கள் சந்திப்பில் குழப்பம். சிகிச்சை பெறும் இளங்குமரன் எம்பியை நேரில் பார்வையிட்ட பிரதமர். சிறுநீரக நோயினால் ஆண்டுதோறும் இலங்கையில் பத்தாயிரம் பேர் மரணம். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு உறுதி, சர்வதேச நாணய நிதியத்திடம் பகிரப்பட்டுள்ள விவரங்கள். இலங்கையில் திடீர் மின் துண்டிப்பு பின்னணியில் இருக்கும் சதி அம்பலம். தையிட்டி பிரச்சினைக்கான முடிவு இதுதான், ராகுல தேரர் பகிரங்கம். சர்வதேச சதி திட்டத்தினால் இந்த கைப்பாவை அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியது, இந்திக அனுருத்த. கிளீன் ஸ்ரீலங்கா கசிப்பை கிளீன் செய்யுமா, ஸ்ரீநேசன் கேள்வி. இசைப்பிரியா பாலச்சந்திரன் மரணம் தொடர்பில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவர், அமைச்சர் அதிரடி. பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றத்தினூடாக நடவடிக்கை, சுமந்திரன். யாழ்ப்பாணத்தில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்தில் விடுவிக்கப்படாத வலிவடக்கு காணிகள் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பிரதமர் ஹருணி அமரசூரிய பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு ஏழாலை ஏழு கோவிலடியில் நேற்று மாலை இடம்பெற்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த சந்திப்பில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான கபிலன் உள்ளிட்டோர் உரையாற்றினர். இறுதியாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலைத்திட்டம் தொடர்பில் உரையாற்றினார். உரையில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் காணி விடுவிப்பு, அரசியல் கைதி விவகாரம், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்டவை தொடர்பாக பிரதமர் எதுவும் பேசவில்லை. இந்த நிலையில் பிரதமர் உரையாற்றிவிட்டு மேடையிலிருந்து இறங்கி மக்களை சந்திக்க அருகில் வந்தார். இதன்போது பிரதமரை சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பாக பேச காத்திருந்த காணி உரிமையாளர் ஒருவர் பலாலி பகுதியில் காணிகள் விடுவிக்கப்படாதிருப்பது தொடர்பாக தனது ஆதங்கத்தை பிரதமரிடம் நேரடியாக தெரிவித்தார். இதன்போது பிரதமர் ஏனையவர்களுடன் பேச சென்ற போது குறித்த காணி உரிமையாளர் உங்கள் அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் என தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தெரிவித்தார். இதன்போது பிரதமரை சூழ்ந்திருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த காணி உரிமையாளர்களை அங்கிருந்து அகற்றியதுடன் காணொலி எடுத்த ஊடகவியலாளர்களுடனும் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் குழப்பமான நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார்.
ஆஹ் நாங்கள் இன்றைய தினம் ஏழாலையில் இருக்கிற ஏழு கோவிலடிக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் கௌரவ பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்திருந்தார். அவர்களிடம் நாங்கள் இரண்டு பிரச்சனைகள் தொடர்பாக மிக பிரதானமான முக்கியமான வலிவடக்கில் இருக்கிற இரண்டு பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய மனுக்களை கொடுப்பதற்கும் நேரடியாக கதைப்பதற்காகவும் வந்திருந்தோம். இதில் அவர் தன்னுடைய தையிட்டி விகாரை தொடர்பாக கதைப்பதற்காக அந்த மனுவை கொண்டிருந்தார். நான் வலிவடக்கில் பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், குரும்பசிட்டி போன்ற எங்களுடைய கிராமங்கள் மீள்குடியேற்றம், வீதி விடுவிப்பு, மக்களுடைய மீள்குடியேற்றம், காணி விடுவிப்பு தொடர்பாக கதைக்கிறதுக்கு வந்திருந்த நாங்கள் நாங்கள் எங்களுடைய மனுக்களை மிக தெளிவாக இந்த கொடுக்கப்பட்ட மனுக்களானது இவர் கொடுத்த மனுவாக இருக்கலாம், நாங்களும் எங்களுடைய அடிப்படையான இந்த முக்கியமான பிரச்சனை வெளிவடக்கில் இருக்கிற இந்த முக்கியமான பிரச்சனைகள் தொடர்பாக மிக விவரமாக எழுதியிருக்கிறோம். இந்த பிரச்சனைகளை அவர்கள் அந்த இந்த நாங்கள் கொடுத்த மனுக்களை பார்த்தால் எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய மக்களுடைய வேதனைகள், எங்களுடைய பிரச்சனைகள் தெளிவாக தெரியும். இந்த பிரச்சனைகளை தீர்க்கப்படக்கூடிய தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. இந்த பிரச்சனை எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. உண்மையிலே எங்களுடைய வலிவடக்கு காணிகள் ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதமருக்கோ அல்லது முக்கியமானவர்களுக்கோ இந்த பிரச்சனைகள் மூடி மறைக்கப்பட்டு அந்த பிரதேசங்களுக்கு இவர்களை அழைத்து வருகிறார்கள். இல்லை, நாங்கள் தேடி தேடி ஒவ்வொரு ஜனாதிபதி வருகிற பொழுதும் பிரதமர்கள் வருகிற பொழுதும் நாங்கள் அந்த இடங்களுக்கு கஷ்டப்பட்டு பாதுகாப்பு தரப்பினரிடமிருந்து உள்ளுவதற்கு செல்வதற்கு கூட இந்த மனுக்களை கூட உள்ள கொண்டு வர முடியாது இருந்தது. ஆனால் எங்களுக்கு சிங்களம் தெரிந்தபடியால் நாங்கள் இந்த கடித எங்களுடைய மனுவை கையில் தான் கொடுப்போம் என்று கொண்டு வந்து இங்கே வச்சிருந்தோம். ஒவ்வொரு முறையும் அந்த பாதுகாப்பு பொறுப்பாக இருக்கிறவர்கள் வேண்டுவார்கள் அல்லது செயலாளர்கள் வேண்டுவார்கள், நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். நாங்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். பரவாயில்லை, நாங்கள் இன்னும் தொடர்ந்து கொடுப்போம். ஆனால் இன்றைய தினம் அந்த செயலாளரிடம் அந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் நேரடியாக கையில் கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தாங்க. எங்களுக்கு தெரிந்தவர்களோடு சொல்லி இது முக்கியமான இரண்டு பிரச்சனைகளும் நிச்சயமாக இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு பாராளுமன்றத்திலே என்ன பிரதமராக இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனையை தெரியப்படுத்துவதற்காக வந்திருக்கிறோம். ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு முடிவை நாங்கள் விரைந்தெடுப்பதற்காக நாங்கள் பிரதமரோடு கதைப்பதற்கும் நாங்கள் கதைத்திருந்தோம். எங்களோடு கதைக்க வேண்டும், எங்களை கதைப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவர்கள் ஓம் என்று சொல்லியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் இளங்குமரன் அவர்கள் ஆக்சிடென்ட் பட்டிருப்பதை கேள்விப்பட்டதோடு இங்கே ஒரு சிறிய பரபரப்போடு அதை முடிக்க முடிக்கிறதாக இருந்ததால் எங்களுடைய மனுக்கள் வேண்டப்பட்டது. நாங்கள் கையில் கொடுப்பதற்காக இருந்தோம். நாங்கள் சொல்லுகிறோம், இந்த இரண்டு பிரச்சனைகளும் ஜனாதிபதி, பிரதமர் உட்பட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து விடுவிக்க வேண்டிய பிரச்சனை. இதுக்கு நாங்கள் மற்றவர்கள் சொல்கிறார்கள் லீகலாக நீங்கள் கோர்ட்ஸுக்கு போயிருக்கலாம், ஏன் போயில்லைன்னு. இது கோர்ட்ஸுக்கு போய் தீர்க்கிற பிரச்சனை அல்ல. அது மற்றவர்களுக்கு சார்பாகத்தான் அந்த தீர்ப்புகள் அமைய அமையும். ஆகவே இது மக்கள் போராடி பெற வேண்டியது. ஆனால் இது ஒரு ஜனநாயகம், ஜனநாயக ரீதியான கட்சி, ஊழல் இல்லாத கட்சி, மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்வோம், எங்களை உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்போம் என்று சொல்லுகின்ற இவர்களை நாங்கள் இப்பொழுதும் நம்புகிறோம்.
හිරුනි அம்மா வந்த விடயத்தில் நாங்கள் கூடுதலாக எதிர்பார்த்த விடயம் எங்களுடைய மயிலிட்டி பலாலி விடயங்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை வருமான்னு சொன்னால் இல்லை. அவை அவர்கள் வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு, தங்களுடைய அரசாங்கம் முன்னே அரசாங்கத்தை பற்றி நக்கல் அடித்து நக்கல் அடித்து கொண்டு தங்களுடைய அரசாங்கம் திறமையாக இருக்கு திறமையாக இருக்குன்னு சொல்லி உளறி போட்டுத்தான் இந்த ஹிருணி அம்மா உடைய பயணம் இருந்தது. மேடையாளர் வாங்கி அவியலை போகிறதுக்கு சரியான பாதுகாப்புகளும் கொடுத்து மக்கள் சந்திப்பன்னு சொல்லி ஹிருணி அம்மா யாழ்ப்பாணம் வந்து மக்களை சந்திக்க முடியாமல் மக்களுக்கு இடையூறாக படையினர் இடையூ நிறுத்தி மக்களை சந்திக்க விடாமல் செய்ததுக்கு இடையூறு கொடுத்ததுக்கும் அதோட பாதுகாப்பு காரணத்தை வச்சுக்கொண்டு ஹிருணி அம்மாவோட மக்கள் வந்து சந்திக்க வேண்டிய விடயம், கதைக்க வேண்டிய விடயம், கொடுக்க வேண்டிய மாயர் கடிதங்களை கூட கொடுக்க விடாமல் இந்த படையினர் தடையாக இருந்து கொண்ட நேரத்தில் இந்த பலாலி விடயங்கள், இந்த விகார விடயங்களை பற்றி எந்தவித கதையும் இல்லை. அவை தங்களுடைய போதனையை போதித்து விட்டு மேடையை ரங்கி போகிற அளவுக்கு நிலைமை ஆயினது. இந்த இடத்துல நான் ஒன்றை கூறுகின்றேன். இந்த பலாலி விடயத்தில் பொறுத்த மட்டும் மக்களுடைய காணியில தான் இராணுவம் விவசாயம் செய்து மார்க்கெட்டுக்கு மரக்கறி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் யாருடைய காணியில விகாரையை கட்டிக்கொண்டு அவியல் தங்களுடைய விகாரை என்று சொல்லிக்கொண்டு பௌத்தம் பௌத்தம் என்று சொல்லிக்கொண்டு அவியல் நாடகம் என்று இந்த புத்த பெருமான் இந்த விகாரைக்காக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிற நோக்கத்தில் தான் இந்த விகாரை கட்டப்படுகிறது என்று சொல்லி திக்கு திக்காக விகாரைகள் கட்டி இவியல் எங்களுடைய நிலத்தை சூறையாடுகிற நிலைமைதான் இந்த யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நான் வலுவாக கண்டிக்கிறேன். කටුකම්බි ගහලා අපේ ඉඩමේ කරුණා කරලා කරුණා කරලා ඕගොල්ලෝ කතාව ඕනේ නැහැ. අපිට ඕක කතාව ඕක අවුරුදු ගාණක් අහගෙන ඉන්නේ. කරුණා කරලා අපිට වේදනාව මේකයි. මොන මොන කියන්න කතා කරන්න ඕනේ. මිත්‍ර ජනතාව.
விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வரும் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனை பிரதமர் ஹருணி அமரசூரிய நேற்று பார்வையிட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற பிரதமர் ஹருணி அமரசூரிய இளங்குமரனின் உடல் நிலைமை தொடர்பில் வைத்தியரிடம் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவனந்தராயா, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பயணித்த வாகனமானது யாழ்ப்பாணம் தனங்கிளப்பு பகுதியில் விபத்துக்குள்ளானமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை பாராளுமன்றத்தில் நாளை சமர்ப்பிக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் அரச ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வுகளை மேலும் அரச வேலைகளையும் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட அளவுக்குள் இவை இருக்கும் என நிதி அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தேவைகளுக்கேற்ப வரவு செலவு திட்டத்தின் விவரங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசு துறையின் ஆட்சேர்ப்புகள் பாதீட்டுக்கு பின்னர் ஆரம்பிக்கும், ஆனால் அவை அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்பும் செயற்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என நிதியமைச்சின் அதிகாரி தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் அறிமுகப்படுத்தப்படாது எனவும் குறித்த அதிகாரி சுட்டிக்காட்டியுள்ளார். பாதீட்டில் பாதுகாப்பு அமைச்சு ஒதுக்கீடுகள் நானூற்று நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய்களாக உள்ளன. இதில் முன்னூற்று எண்பத்தி ரெண்டு பில்லியன் தொடர்ச்சியான செலவீனங்களாகும். அறுபது பில்லியன் ரூபாய்கள் மூலதன செலவீனங்களாகவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் கீழ் மீண்டும் நிலக்கரி டீசல் மாபியாக்கள் தலை தூக்க உள்ளன. இது மிகவும் கவலைக்குரியதாகும் என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், நாட்டில் மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மூலமான மின் உற்பத்திகளை வரையறுப்பதற்காக இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பொறியியலாளர்களை உள்ளடக்கி விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நிலக்கரி மற்றும் டீசல் மாபியாக்களை தலைதூக்க செய்வதற்காகவே அரசாங்கம் இவ்வாறானதொரு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்படுவதற்கு முதல் நாள், அதாவது கடந்த ஏழாம் திகதி இலங்கை மின்சார சபையால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை, சூரிய மற்றும் நீர் மின் உற்பத்திகளை வரையறுப்பது தொடர்பில் அந்த குழு நியமிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைக்கமைய எதிர்காலத்தில் காற்றாலை மற்றும் சூரிய மின் உற்பத்தி திட்டங்களின் நிலைமை கேள்விக்குரியே. எதிர்வரும் காலங்களில் இவற்றை முற்றாக இல்லாமல் ஆக்குவதற்கான நடவடிக்கைகளை தற்போது அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. கடந்த காலங்களில் எம்மால் பாரிய சிரமங்களுக்கு மத்தியில் கட்டி எழுப்பப்பட்ட இந்த மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி திட்டங்களே இன்று நாட்டின் பிரதான மின் உற்பத்தி மூலங்களாக உள்ளன. இவை அனைத்தையும் சீர்குலைக்கும் வேலை திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. இதற்காகவே இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பொறியியலாளர்கள் பலரை உள்ளடக்கி இந்த விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு முதலீட்டாளர்களும் போட்டித்தன்மையின்றி வலுசக்தி துறையில் அதிகாரத்தை வழங்க வேண்டிய தேவை கிடையாது. அண்மையில் கூட விலைமனு கோரலின்றி நிறுவனம் ஒன்றுக்கு ஐம்பது மெகாவாட் காற்றாலை திட்டம் வழங்கப்பட்டது. இது முற்று முழுதாக விலைமனு கோரல் முறைமையை மீறிய மோசடி மிக்க கொடுக்கல் வாங்கலாகும். இந்த நிலைமையின் கீழ் அதானி மாத்திரமன்றி சகல சர்வதேச முதலீட்டாளர்களும் வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை. கடந்த காலங்களில் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஐந்து மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக அதானி நிறுவனம் முதலீட்டு சபைக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. எனவே அதனை அடிப்படையாக கொண்டு ஏனைய முதலீட்டாளர்களும் சிந்திப்பர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரை விடயமானது தற்போது இலங்கையில் பேசுபொருளாக மாறியுள்ளது. யாழ் தையிட்டியில் தனியார் காணிக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக கடந்த பதினொன்று பன்னிரெண்டாம் திகதிகளில் போராட்டம் ஆரம்பமானது. இந்த நிலையில் தையிட்டி விகாரை விடயமானது அரசாங்கமும் இராணுவமும் சேர்ந்து செய்த சூழ்ச்சியாகும் என பொகவந்தலாவ ராகுல தேரர் குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தையிட்டி பிரச்சினையை இத்தோடு முடிக்க வேண்டும், அதனை தொடர்ந்தும் கொண்டு செல்லக்கூடாது, மக்களுடைய தனியார் காணிகளை அவர்களுக்கே கொடுக்க வேண்டும், ஆனால் விகாரை இடித்து பிரச்சினையை தொடரக்கூடாது, சம்பந்தப்பட்ட காணி உரிமையாளரிடம் பேசி பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும், இன்னும் எத்தனை ஆண்டுகள் சென்றாலும் சிங்கள தமிழ் பிரச்சினைகள் முடியாது என அவர் இதன்போது ஆதங்கமாக தெரிவித்துள்ளார். மியான்மரின் சைபர் குற்ற முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்ட பதிமூன்று இளைஞர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்டவர்களில் பதினோரு ஆண்களும் இரண்டு பெண்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியான்மரின் சைபர் குற்ற செயல் முகாம்களில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினேழு இளைஞர்கள் பதிமூன்று பேர் விடு விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனைய நான்கு பேரையும் விடுவிப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இருபது முதல் முப்பது வயதானவர்கள் இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விடுவிக்கப்பட்டவர்கள் தாய்லாந்து எல்லைப் பகுதியிலிருந்து பாங்கொக்கில் அமைந்துள்ள இலங்கை தூதரகம் நோக்கி அழைத்து வரப்பட உள்ளதாகவும் பின்னர் அவர்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் வாய்ப்பு வழங்குவதாக கூறி ஏமாற்றி அழைத்து செல்லப்பட்டு இளைஞர்கள் உள்ளிட்ட மியான்மரில் சைபர் குற்ற செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாகவும் இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்கள் பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு இலக்காக நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச சதி திட்டத்தினால் இந்த கைப்பாவை அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார். நாட்டுக்கும் சமயத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் பெரும் சேவையாற்றுவார்கள் என எதிர்பார்ப்பில் இந்த அரசாங்கத்தை மக்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தை ஆட்சிப்பீடம் ஏற்றுவதற்கு அமெரிக்காவிலிருந்து ஒரு தொகை பணம் அனுப்பி வைக்கப்பட்டது அம்பலமாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்க நிறுவனம் ஒன்றின் ஊடாக சில நாடுகளுக்கு நிதி வழங்கியுள்ளதாகவும் அவ்வாறு இலங்கைக்கும் நிதி வழங்கப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மகாநாயக்க தேரர்கள் மற்றும் கர்தினாலுக்கு அரசாங்கம் உண்மையான தகவலை வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கைப்பாவை அரசாங்கம், கைப்பாவை ஆட்சியாளர்கள் இன்று நாட்டின் ஆட்சியை கைப்பற்றியுள்ளதாகவும் சர்வதேசத்தின் தேவைக்கேற்ப ஆட்சி நடாத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பணம் பெற்றுக்கொண்டமை குறித்து அமெரிக்க அரசாங்கம் தகவல்களை வெளியிட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். நுரைச்சோலை அனல் மின் நிலையம் செயலிழந்ததால் அல்லது பராமரிப்பு பணிகளுக்காக நிறுத்தப்பட்டால் நாட்டின் மின்சாரம் தடைப்படும் அபாயம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவினுடைய வாகன ஓட்டுநர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களை விடுதலை செய்யும் சட்டமா அதிபரின் முடிவு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் தற்போது எழுந்துள்ளன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் அதே நேரம் தமிழர் தாயகங்களில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் இசைப்பிரியாவின் மரணம் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்குமாறு தமிழ் அரசியல் முக்கியஸ்தர்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதே நேரம் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது மகன் பாலச்சந்திரனது மரணம் செய்தி கேட்டு தான் துயரமடைந்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஊடகவியலாளர் இசைப்பிரியா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினது தலைவன் மகன் பாலச்சந்திரனது மரணம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் உறுதியளித்துள்ளார். இன்று அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையினை மூடுமாறு வலியுறுத்தி பெரிய நீலாவணை பகுதியில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் பகுதிக்கு இன்றைய தினம் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன் ஆகியோர் போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு சென்று போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினார்கள். இதன்போது குறித்த பகுதியில் சிலர் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் குறித்த மதுபான சாலையை மூட நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினர். குறித்த மதுபான நிலையம் தொடர்பில் நீதிமன்றம் ஊடாக தடை உத்தரவு ஒன்றினை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதாக இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் உறுதியளித்தார். இதன்போது குறித்த பகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்த போது சிலர் இங்கு அரசியல்வாதிகள் தேவையில்லை, சிலர் முரண்பட்ட நிலையில் அப்பகுதியில் பதற்ற நிலைமைகள் ஏற்பட்ட போதிலும் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர்.
ஓகே, ஒரு அமைதியா.
கொடுங்க, நீதிமன்றத்துக்கு போய் நான் உத்தரவிட்டாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு பார் நிப்பாட்டோடு தானே மற்ற கதை தேவையா உங்களுக்கு?
இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும். வந்து வந்து போற மாதிரி இல்ல, மக்கள் வேலை எல்லாம் இல்ல. இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும். நிறைய பார் பூட்டி இருக்காங்க. நான் சொல்றபடி செய்யுங்க, சரியா? அதை எழுதிட்டாங்க, நீதிமன்றத்துல நான் உத்தரவிட்டாங்க.
வேண்டாம் வேண்டாம்.